ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த வீடியோவில் வேஸ்ட்டு திங்ஸை வச்சு ஒரு கலையை எப்படி உருவாக்கலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது RmKV நடத்தின கிடிவல் ப்ரோக்ராமில் 1 to 5th உள்ள ஸ்டூடெண்ட்ஸு வேஸ்ட்டை வச்சு நிறைய கலைப்பொருட்கள்லாம் உருவாக்குனாங்க. அது என்ன மாதிரி அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. உங்கள் வீட்டு பிள்ளைங்களும் இந்த மாதிரி காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்தெந்த மாதிரி வேஸ்ட்டு திங்ஸை வச்சு ஆர்ட் அண்ட் கிராஃப்டை உருவாக்கலாம் அப்படின்னு இந்த வீடியோவில் உங்களுக்கு தெரியும். பூண்டுவோட வேஸ்ட்டு, வெங்காயத்தோட வேஸ்ட்டு, சிரட்டை, ஸ்ட்ரா, வேஸ்டான குரோட்டன்ஸ் இலை, மரத்தோட பட்டை, நம்ம சாப்பிட்டுட்டு வேஸ்ட்டாக போட்ட சாக்லேட்டோட ரேப்பரு, அப்புறம் பேப்பரு, வீட்டில் உள்ள நியூஸ் பேப்பரு, வீட்டில் இருக்கிற த்ரெட்டு, அப்புறம் தென்னை மரத்தில் உள்ள வேஸ்ட்டு, தென்னை குறும்பல், இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம என்ன செய்யலாம், வேஸ்ட் அண்ட் ஒரு ஆர்ட் பொருளாக உருவாக்கலாம். அதே மாதிரி நீங்கள் எந்த மாதிரி வேஸ்ட் பொருளை வச்சு ஒரு ஆர்ட் உருவாக்குவீங்க அப்படின்னு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் உள்ள ஆர்ட்டில் எந்த ஆர்ட், எந்த வேஸ்ட்டில் செஞ்ச ஆர்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கு ஃபஸ்ட்டு ப்ரைஸ் கிடச்சிருக்கும் அப்படின்னு நீங்கள் கெஸ் பண்ணுறீங்க அப்படின்றதையும் கண்டிப்பாக எங்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த RmKV கிடிவல் ப்ரோக்ராமில் எங்கள் சார் ஜட்ஜாக போயிருந்தாங்க. அதை பற்றின ஃபோட்டோஸ், வீடியோஸ்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். இந்த மாதிரி ஆர்ட் ஃப்ரம் வேஸ்ட்டில் உங்களுக்கு ஐடியா வேணும் அப்படின்னா கூட நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் அது நிறையா டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் சொல்லிக் கொடுக்குறோம். அதே மாதிரி ட்ராயிங் கிளாஸும் நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆஃப்லைன், ஆன்லைன் கிளாஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னாலும் கீழே காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோவுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். டாடா, பாய்.